பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் ஆகும். இன்னைக்கு புதுச்சேரியில் இந்தியாவில் பாரத பிரதமர் நீதியையும் நேர்மையையும் ஜனநாயகத்தையும் இரண்டு கண்களாக பார்க்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் அவர்களின் குத்தி பார்க்கும் நிகழ்ச்சிகளாக ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறுகின்றது. புதுச்சேரி கொலைகள் இதை தடுக்க ஏன் ஹோம் மினிஸ்டர் தவறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா புதுச்சேரி சின்னஞ்சிறு மாநிலம். இந்த கொலைகள் பண்றது யாரு, அவங்கள ஏன் என்கவுண்டர் இன்னும் பண்ணாம இருக்கிறோம்? இது எல்லாத்தையும் புதுச்சேரியில ஏன் வந்து உள்துறை அமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தாம இருக்காருன்றதை உடனடியாக தெரியப்படுத்தணும். ஏன்னா இதுக்கு ஒரு முடிவு காணும். இது காரணம் என்ன? அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில 16 பேர்ல 4 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அமைச்சர்கள். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரை இந்த சேர்ந்த அரசாங்கத்துல நீங்க அமைச்சராக போடாததுக்கு காரணம் என்ன? அவரை போட்டு அப்ப புறக்கணிக்கலாம். தாழ்த்தப்பட்ட அமைச்சரை நாங்கள் அமைச்சரை சேர்க்க மாட்டோம்னு சொன்னாக்க நீங்க சட்டமன்றத்தை கழிச்சிட்டு மக்களை சந்திப்போம் வாங்க. அப்போ இது வந்து தவறு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்ததை இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கார். ஆனா ஒரு சின்னஞ்சிறு மாநிலம் இங்க ஒரு 16 பேர்ல ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருந்தும் அவங்களுக்கு அமைச்சர்களை பங்கு கொடுக்கலன்னா இது வந்து முக்கியம். இந்த பங்குன்றது வந்து டாக்டர் சாதாரண எப்படி ஒரு இந்து மதம்ன்றது எந்த மதங்களோட முக்கியமான மதம். இந்து மதத்தை வந்து எத்தனை பேர் போனாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, இந்து மதத்தை அழிக்க முடியாது. ஏன்னா அது சமுத்திரம். வேணா காவிரியில் வேணா ஆடு மாசத்துல என்ன வெள்ளப்பெருக்கு வந்துச்சு, மார்ச் மாசத்துல காஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். ஆனா நம்ம கடல்ல போய் எந்த மாசம் வந்தாலும் சரி அந்த மதம் அழியா, தண்ணி அழியாது, கடல் அப்படியே தான் இருக்கும். அது போலதான் பாரதிய ஜனதா கட்சின்றது RSS சிந்தனையோட வந்தது. நல்ல குடிமக்களை உருவாக்கினால்தான் நல்ல தேசம் உருவாகும் சொன்ன ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்பேற்பட்ட கட்சியில இருந்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றா தப்பு நடக்கிறது தவறு. ஏன்னா உடனடியா 4 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இன்னும் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்கள ஒருத்தவங்கள இமீடியட்டா போடுங்க. அதே போல ஒரு பெண்ணு தனக்கு அமைச்சர் பாலியல் பலாத்காரம்ன்றாங்க, அதை வந்து ஒரு துணை ஆளுநர் அதை கூட்டு பேசி அதை பார்க்காம என்னன்னு கேட்காம வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் கேட்டது கை லாஸ் நாங்கள் என்ன பண்ணணும், கடைசியில் அவரு கை லாஸ் என்ற மாதிரி ஒரு ஆளுநருடைய நடவடிக்கை இருக்கிறது ரொம்ப கவனக்குறைவு. அதே போல இந்த கல்வித்துறையில 100 நாளைக்கு மேல ஒரு இயக்குனர் போடாம இருக்கிறோம். ஏன் இயக்குனரே பாண்டிச்சேரியில இல்லையா? எதுக்காக கல்வித்துறையில இயக்குனர் போடாம இருக்கிறோம்? இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆளுநர் வந்து தலையிடணும். இதெல்லாம் கேட்கறது தான் ஒரு ஆளுநர் இங்க கேட்டது. ஆளுநர் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துருந்தாக்கா ஆளுநர் எதுக்கு இங்க?
ஆளுநர் எதுக்குங்க? அதே போல என்னுடைய தொகுதியான அந்த தொகுதியோட எம்எல்ஏன்னா பாரத பிரதமர், இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி புதுச்சேரியில் ஏற்பட்டா நாங்க இந்த மாதிரி வளர்ச்சியை கொண்டு வரோம்னு சொல்லி கேட்டு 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 வாங்கியிருக்கோம். மக்களை சந்திச்சு சந்திச்சு வாங்கியிருக்கோம். ஒரு கேஸ் இல்ல, ரெண்டு கேஸ் இல்ல, 12 கேஸ், 15 வழக்கு வாங்கி இது வரைக்கும் வழக்கு இருக்கு. அத்தனை வழக்கு எதுக்காக பாஜக ஆட்சி கொண்டு வந்தோம்? பாஜக ஆட்சிக்கு வந்தா மக்களை சிறப்பா பண்ணுவோம்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாப்ஸ்கோவை ரெஸ்டோ பார்ல கொண்டு வரதுக்காகவே ஒரு பாப்ஸ்கோவை மூட்டிங்க. இத்தனை 16 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒரு எம்எல்ஏக்கு ஒரு வாரியத்தை போடு, எம்எல்ஏக்கு வாரியத்தை போட்டு அந்த எம்எல்ஏக்களுக்கு அதை ஏங்க விடுங்க. ஏங்க விட்டு என்ன குறைன்னு கேட்டு கேட்டு வாங்குங்க. மத்திய அரசு வாங்குறதுன்னா என்ன, பாஜக ஆட்சி புதுச்சேரியில வரணும்னு சொன்னோம். அந்த பாஜக ஆட்சி வந்திருக்குல்ல, அப்ப அதை கேட்டு இந்த நேரம் கூட நம்ம கேட்டு வாங்கினா எப்ப கேட்டு வாங்குவோம்? இதே இப்ப யூனிவர்சிட்டி இருக்குது, அந்த pondicherry யூனிவர்சிட்டியில pondicherry மக்களுக்குன்னு இவ்வளவு சீட்டுகளை கேட்டு வாங்க. அதே மாதிரி என்ஐடி இருக்குது, அங்க இவ்வளவு சீட்டு வேணும் கேட்டு வாங்க. துறைமுகம் இருக்குது, அங்க எங்களுக்கு இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்க. நம்மளோட இதுதானே, நம்மளுடைய மாநில மக்களோட வளர்ச்சிக்காக நம்ம பேசணும்னா யாருக்காக பேச போறோம்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகட்டும், மிஸ்டர் ராகுல் காந்தி எங்கே ஓடுகிறேன்ட்டு நாடாளுமன்றத்தில் நடுநடுங்க வச்ச வைகோ தமிழர் இருந்தா புதுச்சேரி, அந்த வந்து தமிழர்கள் இருந்தா நாம இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி மக்களுடைய குரலை வந்து கேட்கறது தான் ஒரு எம்எல்ஏ. எம்எல்ஏ எதுக்கு? எம்எல்ஏ எதுக்கு? எம்பி எதுக்கு? எல்லாமே உன்னுடைய மாநிலத்தான உரிமையை கேட்டு வாங்க தான். மக்களுடைய உரிமைகள் பறி போகுதுன்னா அதை தட்டி கேட்க தான். என்னுடைய தொகுதி கரசூர், 800 ஏக்கர் நிலம் இருந்தாங்க. அது யார் கொடுத்த நிலம் அரசாங்கத்துக்கு? என்னுடைய தொகுதியில் இருக்கிற சேராப்பட்டு கரசூர் இருக்கிற அவன் பாட்டை முப்பாட்டை எல்லாம் சம்பாரிச்சு அரசாங்கத்துக்கு நல்லதுக்காக 100 ஏக்கரை கொடுத்தாங்க. அப்புறம் 800 ஏக்கர் கொடுக்கும்போது நான் சொல்றேன், இந்த பக்கத்துல இருக்கிற சிப்காட்ல ரெட் கம்பெனியோ ஆரஞ்சு கம்பெனியோ இல்ல வந்தாக்க அந்த ஊரே அழிஞ்சு போச்சு, மக்கள் வாழ தகுதியற்ற இடம்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல இதே கரசூர் பகுதியில ஒன்னு கிரீன் வரணும், இல்ல ஒயிட் வரணும், இப்பேற்பட்ட கம்பெனிகள் வரணும். அப்படிப்பட்ட கம்பெனிகள் வரும்போது அந்த இடத்த கொடுத்தவங்களுக்கு 25% வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அந்த எம்எல்ஏ எப்படி அந்த இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் அதுல ஒரு மெம்பரா இருக்காரோ, எப்படி இண்டஸ்ட்ரீஸ் செக்ரட்டரி ஒரு மெம்பரா இருக்கிறாரோ, எப்படி முதலமைச்சர் ஒரு மெம்பரா இருக்கிறாரோ, அந்த தொகுதியோட எம்எல்ஏ நான் அதுல ஒரு மெம்பரா இருந்தால் தான் என்னுடைய தொகுதிக்கு ஏதாவது தவறான ஒரு கம்பெனிகளை வராம நான் தடுக்க முடியும். நாளைக்கே தப்பான ஒரு கொடுத்து உசுறு வறண்டு போச்சு, இல்ல கிட்டத்தட்ட 43,000 மருத்துவ செடிகள் இருக்குது, எல்லாம் செத்து போச்சு, யார் மக்களை காப்பாத்துறது? மக்கள் பிரச்சனை நரேந்திர மோடி ஐயா ஓட்டு போடுங்க, இந்த மக்களை வந்து வளர்ச்சி கொண்டு போறோம், பெஸ்ட் புதுச்சேரி ஆகிறோன்னு சொன்னோம். இப்போ எம்எல்ஏ நானு என்னையே அதுல ஒரு மெம்பரை சேர்க்காம கிடுகிடுக்குன்னு எல்லாருக்கும் நீங்க அலாட் பண்ண போனா என்ன அர்த்தம்? நான் ஒரு எம்எல்ஏ இருந்தா மக்கள் தட்டி கேட்பான், எல்லாம் இதுதான் கேட்பான், உனக்கு தான்டா ஓட்டு போட்டேன், நீ பாரத பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்லி தானே ஓட்டு வாங்கின, அப்புறம் எப்படி நீ தடுக்க தவறுன்னு கேட்பாங்க. அப்ப நான் தடுக்கலாம், யார் தடுப்பா? யார் தடுப்பா? நான் மெம்பரா இருக்கணும் இல்லையா? எதுக்கு அதை அவசர அவசரமா பண்றீங்க இல்லையா? ஒண்ணு இண்டஸ்ட்ரீஸ் நடத்த தெரிஞ்சா நடத்துங்க, நடத்த தெரியலையா எவன் வாங்க நிலம் கொடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் முப்பாட்டம் முப்பாட்டம் சொத்தெல்லாம் மக்கள்கிட்ட வாங்கினீங்களோ மக்கள்கிட்ட கொடுங்க, விவசாயம் பண்ணுன்னு சொல்லுங்க, விவசாயத்தை சிறப்பாக பண்ணிட்டோம். ஒன்று ஒன்றையும் தப்பா பண்ணிருந்தானே நரேந்திர மோடியை வந்து எஸ்சி மக்களுக்கு இங்கே வந்து இது அமைச்சர்ல இடம் கொடுக்கணும்னு சொன்னார் நரேந்திர மோடியை சொன்னார். நரேந்திர மோடியை வந்து கரசூர் தொழிற்பேட்டையை வந்து அளவு பண்ணும்போது நரேந்திர மோடி சாய் சரணுக்கு எம்எல்ஏ பதவி கொடுப்பார். நரேந்திர மோடி சாய் சரண் அமைச்சராகினார். மீதி மக்களுடைய உரிமையை தட்டி காக்கவும் மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறது யாருடைய கடமை? எம்எல்ஏ என்னுடைய கடமை. என்னுடைய மக்களை நான் காக்காரு எப்படி? நான் என் தொகுதியில எல்லாரும் நீங்க பத்திரிக்கையாளர், உங்களுக்கு எல்லாருக்கும் கண்ணெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்குது, விவசாய கல்லூரி இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்டோ பார் கொடுக்குது. என் பொண்ணு என்னை கேட்குறான், டேடி என்னை வீட்டு அங்கிட்டு அங்கே போகாது இங்கே போகாதுன்ற ஒரு பொண்ணு பாரு அந்த பார்ல போய் பிராந்தி வாங்குதுன்ற. ஆறு என் பையன் கேட்குறான் அந்த பக்கம் போ, டேடி இங்கே பாரு காலேஜ் ஏற்ற மாதிரி நடக்குது, என்ன விதிமுறை? அந்த விதிமுறையை மீறி அந்த ரெஸ்டோ பார் கொடுத்த அதிகாரி யாரு? அவன் எதுக்காக கொடுத்தான்? அவன் கைது போடுறான். நீங்க பத்திரிகையாளர் தானே எழுதுங்க, எப்படி எழுதாம இருக்கிறீங்க? எப்படி வேடிக்கை பாக்குறீங்க? எல்லாரும் நாட்டு மன்னர் தான், எல்லாருக்குமே ஜனநாயகத்துல பங்களிப்பு இருக்குது. ஆனா நீங்க எல்லாம் வேடிக்கை பாக்குறது எப்படி இருக்குது? முதல்ல என்ன தாண்டா முதல்ல சாய் சரவணா பாஜக மோடி அமைச்சர் இருந்தவன முதல்ல தாண்டணும், அதுக்கப்புறம் தான் என் தொகுதியை திறந்துருக்கணும். முதல்ல என்ன கூட்டு கேட்கணும், உன் தொகுதியில இந்த மாதிரி ரெஸ்டோ பாரை கொடுக்கலாமான்னு. நானே சொல்றேன், சம்மந்தப்பட்டவன் என் தொகுதியில ரெஸ்டோ பார் கொடுக்காதாங்க, அப்புறம் ஏன் கொடுக்குறீங்க? இதே வந்து நம்ம கைலாசநாதன் ஒரு ஆளுநர் இருக்கவங்களுக்கு ஒரு மனு இருக்கணும், சார் நீங்க வந்து இந்த ரெஸ்டோ பார்லாம் க்ளோஸ் பண்ணுங்க. திருப்பி எனக்கு பதில் அனுப்புறேன். என்ன பதில் அது? பதிலுக்கான அனுப்புறேன். ஒரு பாஜக வந்து எம்எல்ஏ நான் கேட்கறதுல உண்மைத்தன்மை இருக்குதால கேட்கறேன், உண்மைத்தன்மை இல்லாம கேட்கறேன். அப்ப கவர்னர் என்ன பண்ணோம்? இமீடியட்டாக ஆளுநர் மாளிகை ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்டோ பாரை போட்டாங்க, அவரு அறிக்கை கேட்பாரா? ஏன் சட்டமன்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்டோ பாரை போட்டா அவர் அறிக்கை கேட்பாரா? அப்போ தனக்கு ஒரு நியாயம், மற்றவனுக்கு ஒரு நியாயம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே நியாயம், ஒரே நீதி. அதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோட கொள்கை. புரியுதா? RSS என்ன சொல்லுது? நல்ல குடிமக்களை உருவாக்குனாக்கா நல்ல ஜனநாயகம் உருவாகும், நல்ல நாடு உருவாகும் சொல்லுது. அப்பேற்பட்ட நாட்டில் இருந்துக்கின்னு இது பண்றது என்ன அர்த்தம்?
தூக்கி என்ன
உடனடியாக என்ன தாழ்த்தப்பட்ட பேரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் 4 பேர் இந்த அமைச்சர் இருக்காங்க. என்ன எம்எல்ஏவா அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு பெண்ணு மறுமணம் ஆகட்டும், விதவை மறுமண சட்டம் ஆகட்டும், உடன்கடை தடுப்பு சட்டம் ஆகட்டும், பெண்ணுக்குரிய சொத்து உரிமை ஆகட்டும், அத்தனையுமே சட்டம் தந்தது, சமுதாயம் தரல. அப்பேற்பட்ட பெண்ணுக்கே வந்து ஏன் ஒரு பொண்ணு ஒரு அரசியலுக்கு வந்தாக்கா பொண்ணு ஆண்கள்லாம் அரசியல் வந்தா ராமன் ஆயிடுறீங்க, பொம்பளைங்களாம் அரசியலுக்கு வந்தா பாஞ்சாலி ஆயிடுறீங்க. என்னது இது? சரத்குமார் கட்சி போட்டா அவர் நாட்டை காப்பாற்ற வந்தாருன்றீங்க, நக்மா கட்சி போட்டா சிரிப்பா சிரிக்கிறீங்க. பெண்ணுன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? பெண் உரிமை தானே, எல்லாரும் பெண்ணிட்டு தானே பிறந்தோம். அப்புறம் பெண்களை ஏன் நக்கல் படுத்துறீங்க? பெண்களை ஏன் இழிவுபடுத்துறீங்க? அந்த பொண்ணோட தனிப்பட்ட பிரச்சனை, அந்த பொண்ணை கூட பேச, அது பொண்ணு தனிப்பட்ட பிரச்சனை. அது ஆட்சியில என்ன வேலை செய்யல, மக்களுக்கு என்ன வேலை செய்யல மட்டும் தான் கேட்கணும். அதோட தனிப்பட்ட உரிமையெல்லாம் நமக்கு இது பண்றது யாருக்குமே கிடையாது கிடையாது, ஏன் சட்டத்துக்கே கிடையாது.
அப்போ இதெல்லாம் செய்யணும்னாக்கா செய்யணும். என்னோட தொகுதியில கரசூர்ல லேண்ட் ஒதுக்கும் போது யாரா இருந்தாலும் சரி, அந்த வெளிப்படைத்தன்மையா குளோபல் டெண்டரை விட பண்ணணும். இந்த வெளிப்படைத்தன்மையா விடணும். மக்கள்கிட்ட முதல்ல விளக்கணும். இந்த மாதிரி கம்பெனி தான் கொண்டு வரோம், இதனால மக்களுக்கு பிரச்சனை இல்லை, இதனால சிறப்பா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சிறப்பா செய்யணும். அதே போல ஒண்ணு ஒண்ணுமே என் தொகுதியில நீங்க பாருங்க, அந்த மருத்துவக் கல்லூரி ஏற்ற மாதிரி எவன் வந்து காசை வாங்கி சொன்னானோ அந்த அதிகாரியை என்ன யார் கைது செய்ய வரைக்கும் அவன் மேல மீடியாக்கள் ஏதும் எப்படி கொடுத்த நீ ரெஸ்டா பாரு. ஒரு மருத்துவ கல்லூரி கால்நடை கல்லூரி, ஒரு இந்த விவசாய கல்லூரி, அது எந்த மாதிரி ரெஸ்டா பாரு கொடுத்த கூத்தா அடிக்கிறான். அப்ப எப்படி சட்டமே கொடுத்துட்டு அவனை எப்படி நான் தடுக்க முடியும்? எப்படி நான் தடுக்க முடியும்? இதெல்லாம் சீர்கலைப்படணும். இதெல்லாம் நரேந்திர மோடி அவர்கள் தூய்மையான ஆட்சி தர்றதுதான் நரேந்திர மோடியோட கொள்கை. புரியுதா? நாட்டோடைய நிறைவேற்றணும்னா மக்களுக்காக நான் சிறை நிரப்பும் போராட்டமும் செய்வேன். இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஆணை. நன்றி, வணக்கம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.